மகிழ்நன் பார்வையாளர்கள் மற்றும் தமிழ்குடி உறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்மிடையே பிரபல ஊடகவியலாளர் மற்றும் அரசியல் விமர்சகர் கள்ளிப்பாடி சேதுபதி அவர்கள் நம்மிடம் இணைந்திருக்கிறார். உங்கள் சார்பாக அவரை வரவேற்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம். மகிழ்நன் டிவியினுடைய பார்வையாளர்களுக்கும் கூடுதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இன்னைக்கு வந்து கடைசி நாள் அரசியல் தேர்தலில் நாமினேஷன் பண்றதுக்கு இன்னில இருந்து எப்படி இருக்கும் சார் தேர்தல் களம்?
தேர்தல் களம் கடந்த ஒரு மாதமாவே நீங்க பாத்தீங்கன்னா சூடுபிடிக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாயிருக்கு. இந்த நாமினேஷன் தேதி எப்போ வரும்னு சொல்லிட்டு ஏனைய பல்வேறு அரசியல் கட்சிகளுமே காத்து கொண்டிருந்தாங்க. சோ அதற்கான நிறைவு நாளாக இன்றைய தேதி பார்க்கப்படுகின்றது. இன்றைய தினத்திலிருந்து பிரச்சாரங்கள் அதிகமாக அனைத்து கட்சியாலுமே மேற்கொள்ளப்படும். காரணம், இந்த நாடாளுமன்ற தேர்தல் முற்றிலுமாக ஒரு மாறுபட்ட களத்தை உடையதா மாறி இருக்குது. பல்வேறு கூட்டணி மாற்றங்கள், பல்வேறு புதிய கூட்டணி அமைப்புகள்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய அனைவருமே இந்த 24 நாடாளுமன்ற தேர்தலில் அதிகபட்ச வாக்குகளை பெற வேண்டும், அதிக தொகுதிகளில் வெல்ல வேண்டும் என்பதற்காக அனைத்து கட்சியுமே, அதிமுகவா இருக்கலாம், திமுகவா இருக்கலாம், பாமகவா இருக்கலாம், பாஜகவா இருக்கலாம், விசிகவா கூட இருக்கலாம், எல்லா கட்சியுமே ஒரு பரபரப்பான தேர்தல் பிரச்சார பயணத்தை நோக்கி சென்றுட்டு இருக்கிறாங்க. அதுக்கு தகுந்த மாதிரியான களம் என்பது நாளையில இருந்து மிக சிறப்பா இருக்கும். பிரேக்கிங் நியூஸ் அடிக்கடி பார்த்துட்டு இருக்கோம்.
இப்போ ஒரு பக்கம் வந்து திமுக, இன்னொரு பக்கம் அதிமுக, ரெண்டு அணியா பிரிஞ்சு, இன்னொரு பக்கம் வந்து பாஜக பாமக அப்படின்ற ஒரு அணி வந்து திரண்டிருக்கு. இந்த பாஜக பாமகவும் பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க தமிழ் குடி உறவுகளான இந்த ஜாதி அடிப்படையிலான அமைப்புகள் பெரும்பான்மையான சேர்ந்த ஒரு கூட்டணி மாதிரி இருக்கு. இது எப்படி தோணுது உங்களுக்கு?
அது பார்க்கறவங்களுடைய பார்வைன்னு தான் நான் சொல்லுவேன். ரீசன் என்ன அப்படின்னாக்க, பாஜகவும் சரி பாட்டாளி மக்கள் கட்சியும் சரி எந்த சாதிகளுக்கும் எதிரான ஒரு இயக்கமோ ஒரு கட்சியோ கிடையாது. அனைத்து தரப்பு மக்களுக்குமாக குரல் கொடுக்கக்கூடிய இயக்கமாக தான் தற்போது வரைக்குமே இருந்துகிட்டு இருக்கிறாங்க. இனியும் இருப்பாங்க. ஏன்னா மக்களுக்கு எதிரான சித்தாந்தத்தை எப்போதுமே ஏற்காத பாட்டாளி மக்கள் கட்சி மக்களுக்கு எதிராக சித்தாந்தத்தை உடைய ஒரு கட்சியை ஏற்பானா ஏற்க. அப்ப அந்த வகையில PMK இந்த கூட்டணியை தேர்ந்தெடுப்பதற்கான காரணம் கிட்டத்தட்ட நம்மளுடைய கொள்கையும் அவங்களுடைய கொள்கையும் ஒன்னா இருக்குது. நீங்க திரு அண்ணாமலை அவர்கள் பேசக்குள்ள பார்த்திருக்கலாம், திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கூட்டணி குறித்து இறுதியானதும் மோடி அவர்கள் சேலத்தில் வரப்ப ஐயா ராமதாஸ் ஐயா அவர்களுடைய கொள்கையும் ஐயா மோடி அவர்களுடைய கொள்கையும் ஒருமித்த கருத்தா தான் இருக்குது. ஐயா என்னவெல்லாம் செய்ய வேண்டும் நினைத்தார்களோ அதெல்லாம் ஐயா திரு மோடி அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார். ஐயாவின் ரூபத்திலே ஐயா திரு மோடி அவர்கள் அதை எல்லாம் செய்வார்கள் சொல்லிட்டு தான் அந்த கூட்டணியுடைய முதல் வார்த்தையே தொடங்குச்சு. அதன் அடிப்படையில சில சாதிய அமைப்புகள் வேண்டுமென்றால் இவ்வாறான ஒரு திணிப்புகளை பாஜகவின் மீதும் பாமகவின் மீதும் காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக திணிக்கக்கூடும். ஆனால் இந்த கூட்டணி என்பது அமைந்தது பிறருக்கும் வந்து ஒரு வயிற்றெரிச்சலா தான் இருக்கு. அதோடைய ஒரு வெளிப்பாடாதான் இந்த நிகழ்வை நம்மளால, இவர்களுடைய அந்த விமர்சனத்தை நம்மளால பார்க்க முடியும் சார்.
இந்த பத்திரிகையாளர் பெரும்பாலும் வந்து எப்படிதான் விமர்சிக்கிறாங்க, அவங்களுடைய ஒரு ஒரு மூளைச்சலவை மாதிரி தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் வந்து கண்டிப்பா ஜெயிக்கும், ரெண்டாவது இடத்துல அதிமுக வரும், சில இடங்கள்ல வந்து பாஜகவுடைய கூட்டணி ஒரு அடுத்த கட்ட இதுக்கு வரும்ன்ற மாதிரி மக்கள் மேல ஒரு திணிப்பா வந்து இந்த ஊடகம் செலுத்துதா? மக்கள் கிட்ட தன்னுடைய விருப்பத்தை மக்கள் மேல திணிக்கிறாங்களா?
நிச்சயமா அது உண்மைதான். இப்போ ஊடகத்தை நம்ம டூ டைப்ஸா வேரியன்ட் பண்ண முடியும். என்னன்னா சமூக ஊடகம், முன்னணி ஊடகம்னு சொல்லிட்டு. இந்த சமூக ஊடகங்கள், முன்னணி ஊடகங்கள் பெரிய அளவுல ஒரு ப்ரொபகண்டாவை பண்ணிட்டு இருக்கிறாங்க. என்னன்னா திமுகவுடைய விடயங்களை மட்டுமே மக்கள் மத்தியில கொண்டு போயிட்டு சேர்க்கக்கூடியது. அதுலயும் இந்த சோசியல் மீடியாவில இருக்கக்கூடிய யூடியூப்ஸ், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர்ஸ் சொல்லிட்டு பாத்தீங்கன்னா திமுகவினரால ஒரு ஒரு யூடியூப் சேனலுக்கும் ஒரு குறிப்பிட்ட தொகை என்பது கொடுக்கப்பட்டிருக்கின்றது. நீங்க எங்களை குறித்து தான் பேசணும், உங்களுக்கு என்ன வேணுமோ நாங்க செய்யறோம், உங்களுக்கு லேப்டாப் வேணுமா வாங்கி தரோம், உங்களுக்கு இவ்வளவு தொகை வேணுமா நாங்க தரோம், ஃபைபர் வந்து கனெக்ஷன் எடுத்து தரோம், நீங்க யாரை குறித்து வேணாலும் விமர்சனம் பண்ணுங்க, உங்க மீது வழக்கு பதியாது, வழக்கும் பாயாது என்பது போன்ற பல்வேறு சலுகைகளை இந்த திராவிட கட்சியினுடைய முதன்மை கட்சியான திமுக கொடுத்துக்கிட்டு இருக்கு. சோ அதனால ஒரு இயல்பான மனுஷனுக்கு பணம், அவனுக்கு தேவையான பொருளா இருந்தா அவன் எதை வேணாலும் பண்ணுவான். காசுக்கு மாரடிக்கக்கூடிய கூலி கூட்டம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது கூலி வேலை செய்யற கூட்டம் வேற, இந்த மாதிரி மாரடிக்கக்கூடிய கூட்டம் வேற. இந்த மாதிரி கூலிக்கு மாரடிக்கக்கூடிய கூட்டம் என்ன பண்றாங்க அப்படின்னாக்க ஒரு அஜெண்டாவை கிரியேட் பண்றாங்க. இது தவறுன்னு நமக்கு தெரியும், இந்த விஷயம் முற்றிலும் மக்களுக்கு எதிரானது புறம்பானதுன்னு தெரியும். ஆனால் அந்த விஷயத்தை கூட ஒரு நல்ல விஷயமா எடுத்துட்டு போயிட்டு காட்டுறதான் திமுகவுக்கு ஆதரவா அந்த ஊடகங்கள் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. சோ அதனால அதையெல்லாம் முறியடிக்கக்கூடிய தருணங்கள் தற்போது பிற கட்சிகள் மூலியமா எழுந்துகிட்டு இருக்குது. குறிப்பிட்டு இப்ப நீங்க அண்மையில அதிமுகவா இருக்கட்டும், திமுகவா இருக்கட்டும், விசிகாவா இருக்கட்டும், இவர்கள் எல்லாம் பாட்டாளி மக்கள் கட்சியின் மீதான விமர்சனத்தை ஊடகங்களின் வாயிலாகவும் நேரடியா பொதுக்கூட்டங்களிலுமே சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் பாத்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் பெருசா ஹைலைட் பண்ணி காட்டும்.
ஆனா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பேசுவதையோ, திருமதி சௌமியா அன்புமணி அவர்கள் பேசுவதையோ, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வேட்பாளர்கள் பேசுவதையோ பெரிதுபடுத்தாத இந்த ஊடகம். காரணம், அவர்களுடைய ஊடக சித்தாந்தம் என்ன அப்படின்னாக்க திராவிட கட்சிகளுக்கு பூஜா தூக்கக்கூடிய ஒரு செயலா இருக்குது. இன்றைய மக்கள் ஓரளவுக்கு புரிஞ்சுக்கிட்டாங்க, இந்த ஊடகங்கள் என்னென்ன மாதிரியான கோல்மால் பண்ணுது அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டாங்க. ஊடகங்களினுடைய சூழ்ச்சியையும் கடந்து பாமகவிற்கு பெருவாரியான ஆதரவு என்பது தற்போது பெருகிட்டு வந்துட்டு இருக்குது சார். சோ ஊடகத்தினுடைய செயல்பாடுகளை நம்ம பெரிதா எடுத்துக்க வேண்டியதில்லை.
இரண்டு பெரிய திராவிட கட்சிகளுக்கு எதிர்ப்பா வந்து திராவிட கட்சிகளை முற்றிலுமா ஒதுக்கிட்டு இன்னைக்கு பாமக வந்து தனிச்சு ஒரு பெரிய தேசிய கட்சியோட கூட்டணி நிக்கிறாங்க. இன்னைக்கு களம் எப்படி இருக்கு? களம் வந்து பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் பாஜகவுக்கும் சாதகமா இருக்கா?
களம் அப்படிங்கிறது எப்போதுமே நம்ம சாதகமா உருவாக்கிப்போம், அது வேற. இந்த திராவிட கழகங்களை வீழ்த்த வேண்டும் என்பதற்காக 2026 நோக்கமாக மையமாக கொண்டு ஆட்சி மாற்றம் ஏற்படுத்துவதற்கான ஒரு பெரிய பொக்கிஷமா அந்த கூட்டணியை கருதுறாங்க. ரீசன் என்னன்னா, நீங்க திமுக கூட சப்போஸ் கூட்டணி, ஃபார் எக்ஸாம்பிள் சொல்றேன், கூட்டணி வச்சா திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் முதல்வர் வேட்பாளர்னு சொல்ல முடியாது. அதிமுக கூட கூட்டணி வச்சாலும் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் முதல்வர் வேட்பாளர்னு சொல்ல முடியாது. ஆனா பிஜேபியில 2026 நம்ம பார்க்க தான் போறோம். பிஜேபி பாமகவினுடைய கூட்டணி சார்பாக, அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக தமிழகத்தினுடைய முதல்வர் வேட்பாளராக திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களை அறிவிக்கலாம் என்பது போன்ற பல்வேறு தகவல் என்பது எழுந்திருக்கிறது. அதனால பாஜக பாமகவினுடைய கூட்டணி இணைவு என்பது சில விமர்சனங்களை முன்வைத்தாலும் ஒரு குறிப்பிட்ட காலம், அதாவது 26 காலகட்டத்துல இந்த கூட்டணி வரவேற்கக்கூடிய ஒரு களத்தை அமைக்கும். தற்போதைய களத்துல சில சில சச்சரவுகள் இருக்கும். அது எதுவுமே உடனே சரியாயிடுறது கிடையாது. காங்கிரஸ் கூட திமுக கூட்டணி வச்சப்பையும் சரி, அதிமுக பாஜக கூட கூட்டணி வச்சப்பையும் சரி, பாமக 2016 தனிச்சு நின்று மீண்டும் 2019 கூட்டணி வச்சப்பையும் சரி, கூட்டணி குறித்த சலசலப்பு என்பது இருக்கத்தான் செய்யும். ஆனால் அதுக்கப்புறம் அந்த மனப்பக்குவம் ஏற்பட்டுடும், ஏன் வச்சாங்க அப்படின்ற அந்த மனப்பக்குவம் ஏற்படும். அதனால களம் எப்போதுமே பாமகவிற்கு சாதகமா தான் இருக்குது. அதை முழுமையா வந்து பயன்படுத்திக்கணும்.
ஓகே, இது நீங்க இந்த களம் திராவிட கட்சியோட ஒப்பிட்டதுனால இந்த கேள்வியை நான் உங்களுக்கு முன்வைக்கிறேன். கடந்த கால வரலாறுல கூட பாத்தீங்கன்னா திமுக அதிமுகவோட மாறி மாறி பாமக கூட்டணி வச்ச போது கூட பாட்டாளி மக்கள் கட்சிக்குன்னு உள்ள தனியான ஓட்டு வங்கி தான் அவங்களுக்கு வந்திருக்கே தவிர இவங்க கூட்டணி வச்சதுனால கூடுதல் பலம்னு இன்னும் பெருசா இருந்த மாதிரி எனக்கு தெரியல. ஏன்னா அப்படி இருந்திருக்குமானால் அவங்களுடைய கடந்த கால வரலாறுல எந்த கூட்டணியோட இருந்தாங்களோ அப்ப அவங்களுக்கு அதிகமான ஓட்டு கிடைச்சிருக்க வாய்ப்பு இருக்கு. இப்போ இந்த மாதிரி டைம்ல இல்லைன்றது அது உறுதியாகுது. இப்ப அதை தான் வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து கடைசியா ஒரு அவருடைய ஒரு பேட்டியில சொல்றாரு, அவங்க வந்து வேடந்தாங்கல் படைகள் போல என்று சொன்னதும், அதுக்கு அன்புமணி வந்து அதுக்கான சரியான பதில் சொன்னதும்லாம் அதுதான், அதை ஒட்டியான செய்திகள் தான். இப்போ என்னுடைய கேள்வி என்னன்னா, இவங்க பாமக கூட்டணி வைக்கிறாங்கன்றத விட இந்த வியூகம் ஏன் இவங்களுக்கு தெரியாதா? நம்ம திமுக திராவிட கட்சிகளுக்கு வந்து அவங்க கூட்டணி விக்கலையான்ற ஒரு கேள்வி வருது இல்லைங்களா?
இப்போ திராவிட கட்சிகளை நீங்க பொதுவா எடுத்துக்கணும். இதே அதிமுகவுடைய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அன்னைக்கு வந்து பாமக இல்லைன்னதுன்னா நாங்க மீண்டும் ஆட்சி பீடத்தில் அமர்ந்திருக்க முடியாதுன்னு சொன்னாரு. இப்ப மட்டும் கிடையாது, 2001ல அதிமுக பெரும் தோல்வி அடையக்கூடிய சூழல் ஏற்படுகின்றது. அப்ப பாட்டாளி மக்கள் கட்சி தான் அதிமுகவிற்கு உயிரூட்டியதாக நாம சொல்லல, திரு CV Shanmugam அவர்களே சொல்லியிருக்கிறாரு. அந்த காணொலி கூட நம்ம சமூக வலைதளங்கள்ல பெரிதா பதிவேற்றம் செய்திருந்தோம். மக்கள் மத்தியில ஒரு பெரும் பார்வையோட இருந்தது. இந்த கூட்டணி அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி வாண்டடா நாங்க வரோம் வரோம். இப்ப கூட எடுத்துக்கோங்களேன், ஐயா திரு ராமதாஸ் அவர்கள் கமலாலயம் போல, திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கமலாலயம் போல, அண்ணாமலை அவர்களையும் எல்முருகன் அவர்களையும் தைலாபுரம் தோட்டத்திற்கு தேடி வர வைத்தார். காரணம், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அந்த கூட்டணி வாக்கு வங்கி அப்படிங்கிறதும் கூட்டணி பலம் என்பதும் ஒரு ஸ்டேபிளா இருந்துகிட்டு இருக்குது 12 ஆண்டு காலமாக. இன்னைக்கு 5% அபோவ் ஓட்டை வந்து பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும்தான் அதே ஸ்ட்ராட்டஜி கையில எடுத்து அதே ஸ்டேபிளா கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க. சோ இந்த வியூகம் அப்படிங்கிறது திராவிட கட்சிகளுக்கு அதெல்லாம் கிடையாது சார். திராவிட கட்சிகள் வந்து பாமகவுடைய கூட்டணி தேவைன்னா வைப்பாங்க, திடீர்னு கைட்டி விடுவாங்க. இல்லைன்னா பாட்டாளி மக்கள் கட்சி ஏதோ ஒரு முரண்பாட்டின் காரணமா வெளியே வரும். சோ அதை வந்து அவங்க பயன்படுத்தி விமர்சனத்தை முன்வைப்பாங்க. விமர்சனத்தை மட்டும்தான் இப்ப பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுகவுடைய கூட்டணியில இருந்து வெளியே வந்ததை ஏதாவது ஒரு இடத்துல அதிமுக விமர்சனம் பண்ணிருப்பாங்களா? ஒரு இடத்துல கூட பண்ண மாட்டாங்க. அதுதான் அவர்களுடைய அந்த மேன்மைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மேன்மை இதெல்லாம் களம் தீர்மானிக்கும். இன்னைக்கு அதிமுக சார்ந்தவங்க விமர்சனம் பண்றாங்க, எழுதி வச்சுக்கோங்க, 4 தொகுதிக்கு மேல அதிமுக வருவது பெரும் கடினம். 4 தொகுதிக்கு மேல தமிழ்நாட்டினுடைய எதிர்கட்சி ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கட்சி மீண்டும் 26ல நாங்கள் ஆளப்போகிறோம் என்கிற கூப்பாடு என்ற ஒரு கட்சி இது. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிகபட்சம் 4 தொகுதி வருவதே பெரும் இடர்பாடா இருக்கும்.
இப்ப இவங்க 4 தொகுதி தான் வாங்குவாங்கன்னா மத்தவங்க யார் ஜெயிப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? பாஜக கூட்டணியா அல்லது திமுக கூட்டணி? உங்க கணிப்புப்படி
எக்ஸாக்ட்லி திமுகவுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது.
அவங்க வந்து பெரிய ஊழல்ல வந்து 3 வருஷத்துலயே அவங்க சொன்ன எந்த கோரிக்கையும் நிறைவேற்றல. பெண்களுக்கு உதவி தரேன்னு சொன்னதையும் ஏமாத்திட்டாங்க. இப்ப திரும்ப உதயநிதி வந்து அனைத்து பெண்களுக்குமே 1000 ரூபாய் தருவேன்னு இன்னைக்கு நேத்து உறுதி கொடுத்திருக்காரு. ஏற்கனவே கொடுத்த உறுதியை அவங்களால காப்பாற்ற முடியல.
நம்ம களத்தை சீராய்வு பண்றோம் சார். களத்தை சீராய்வு பண்ணக்குள்ள நமக்கு கிடைக்கக்கூடிய தகவல் என்னவா இருக்குது அப்படின்னா, பாஜக பாமக கூட்டணியினுடைய வரவேற்பு என்பது இந்த தடவை எல்லாருக்குமே புரிஞ்சிடும்.
பாஜக பாமகவினுடைய கூட்டணி முதன்முறையா தான் அமைச்சு களத்துல இறங்கியிருக்கிறாங்க. சோ இதுல பிளஸ் ஆர் மைனஸ் என்ன அப்படிங்கிறது இந்த தேர்தல் முடிவுல தெரிஞ்சிடும். நிச்சயமா அந்த கூட்டணி ஒரு குறிப்பிட்ட வாக்கு சதவீதத்தையும் தாண்டி பெரும் வாக்கு சதவீதத்தை பெறும். நம்ம 20 தொகுதி பாட்டாளி மக்கள் கட்சி பாஜக ஒன்றிணைந்து வென்றிடுமா, அது ஜெயிச்சிருவாங்கன்னா எடுத்தோடனே சொல்ல முடியாது. வெற்றி பெற்ற முடியும் என்பதெல்லாம் நாம நம்மளுடைய ஆத்ம திருப்திக்காக சொல்லிடலாம். பட் இந்த ஃபேக்ட் என்ன அப்படின்னாக்க, இந்த கூட்டணியினுடைய இணைவு அப்படிங்கிறது 24 தேர்தல் களம் கிடையாது, 26 தேர்தல் களம் தான். அதிகபட்சமாக திமுக அவங்களுடைய கூட்டணி வெல்வதற்கு அதிகபட்ச இடங்களை வாங்குவதற்கு வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்குது. அதிமுக 4 அல்லது அதான் 4 தான் அதிகபட்சம். பாமகவும் பாஜகவும் ஒரு குறிப்பிட்ட வாக்கு சதவீதத்தை உயர்ந்த இடத்துல பெறுவாங்க, உயர்ந்ததை தாண்டி பெரிய அளவுல பெறுவாங்க. அவங்களுடைய ஓட் பேங்கை இந்த டைம் ப்ரூவ் பண்ணுவாங்க. இது சாலிடா நடக்க போது ஓட் பேங்கை ப்ரூவ் பண்ணுவாங்க. தமிழ்நாட்டினுடைய இரண்டாவது பெரும் வாக்கு சதவீதமுடைய கூட்டணியாக தேசிய ஜனநாயக கூட்டணி மாறப்போகிறது. இதுதான் கள நிலவரம், தற்போதைய கள நிலவரம்.
ஓட்டு சதவீதம் உயரும்ன்றீங்க, வாய்ப்பு இருக்கா?
கம்பல்சரி.
எம்பியுடைய சீட் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அந்த கூட்டணியில?
அதுதான் சார் நான் சொன்னது. இப்போ என்னன்னா, நம்ம கன்ஃபார்மா ஒரு விஷயத்த சொல்லிடலாம். என்ன சொல்லிடலாம்னா, வாக்கு சதவீதம் உயர்ந்து, அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. வாக்கு சதவீதம் முக்கியமா உயர்ந்து இந்த கூட்டணியினுடைய பலத்தை பிற அரசியல் கட்சிகளாக உணரப் போகிறார். அது வெற்றியோ தோல்வியோ என்பதை விட எந்த இடத்தில் எத்துணை தொகுதியில் எவ்வளவு வாக்குகளை பெறுகிறோம் என்பது தற்போதைய களச்சூழல தீர்மானிக்கக்கூடிய ஒன்றா இருக்கு. வெற்றி என்பதை விட, வெற்றி என்பதை நம்ம அவுட் ஆஃப் ஸ்டேஜில் வச்சாலுமே கூட ஓட் பேங்கினுடைய பர்சன்டேஜ் பேசிஸ் தான் ஸ்டில் இம்ப்ரூவ் பண்ண வேண்டியது. அந்த பீரியடிக்கலி பார்த்தோம்னாக்க பாமகவும் பாஜகவும் ஒரு ஓட் பேங்கை நிச்சயம் நிரூபிப்பாங்க, அது மாற்று கருத்தே கிடையாது. ஆனா 2026ல யாரும் எதிர்பார்க்க முடியாத அளவிற்கு ஒரு பெரிய இடத்தை பாஜகவும் பாமகவும் தமிழ்நாட்டில் நிரப்ப போகிறது.
ஒவ்வொரு தேர்தல் காலத்திலையும் ஒரு விஷயம் ஒரு டூலா இருக்கும். ஒரு உதாரணமா ராஜீவ்காந்தி கொலை வழக்குல அந்த நேரம் அந்த சர்ச்சை பெருசா இருந்து அதுக்கு எதிர்ப்பான ஓட்டுகள் வந்தது. அதுக்கப்புறம் திமுகவுடைய 2G ஊழல் பெரிய அளவுல இருந்து அப்போ அவங்க திமுகவுடைய காங்கிரஸ் தோல்விக்கு அது காரணமா இருந்தது. இப்போ இந்த தேர்தலில் வந்து நம்ம எதிர்பார்க்கறது வந்து இந்த ஜாஃபருடைய போதைப் பொருள் கடத்தல் தான். 2000 கோடிக்கு மேல அது ஊழல்ன்றத சொல்றாங்க. ஊழல் அது பெரிய கடத்தல். அந்த கடத்தலுக்குரிய நபர் வந்து திமுகவுடைய உறுப்பினர்ன்றதுதான் மிகப்பெரிய செய்தி. அது இல்லாம உதயனுடைய சர்ச்சை பேச்சு, இதெல்லாம் ஒரு பெரிய பேசு பொருளா இருக்கும்னு எதிர்பார்த்தா அதை தவிர மீதி எல்லாத்தையும் அதிமுகவும் சரி மக்களும் அதை ஒண்ணும் பெருசா எடுத்துக்காத மாதிரி தெரியலையே.
இல்ல, இது என்ன அப்படின்னாக்க, நம்ம ரொம்ப கஷ்டப்பட தேவையில்லை இந்த தேர்தல்ல. இவர்களுடைய ஊழலை நிரூபித்துதான் வாக்கு கேட்க வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. திமுகன்னு சொன்னாலே போதும்.
திமுகன்னு சொன்னாலே போதும், அதே போல அதிமுகன்னு சொன்னாலே போதும், மக்கள் புரிந்து கொள்வார்கள். நாம இவர்கள் இதெல்லாம் மக்களுக்கு தெரியுதுங்க. இப்போ எல்லாருமே ஒரு சோசியல் பர்சனல் தான், எல்லாருமே ஒரு சோசியல் மீடியா பர்சன் தான். யார் யார்கிட்டலாம் தொலைபேசி இருக்குதோ அவர்கள் எல்லாமே சமூக ஊடகவியலாளர்கள் தான். தெளிவா தெரியுது. முன்னாடிதான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு தவறை செஞ்சால் அதை ஈஸியா மறைச்சிடலாம். பட் இப்போ இருக்கக்கூடிய இந்த சூழல்ல நீங்க ஒரு தவறை செஞ்சிட்டீங்கன்னா அது ஆளுங்கட்சியினுடைய பிரமுகரா இருந்தாலும் சரி, எதிர்கட்சியினுடைய பிரமுகரா இருந்தாலும் சரி, அல்லது வேறு சில அரசியல் கட்சியினுடைய பிரமுகரா இருந்தாலும் சரி, ஆன் ஸ்பாட்ல உடனடியா ஒரு வீடியோ போதும் மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்கறது. இங்க என்னன்னா மக்களுக்கு எல்லாம் தெரியுது யார் ஊழல்வாதிகள், யார் இந்த மாதிரியான குற்ற இடிச்செயல்கள்ல ஈடுபடுறாங்கன்னு சொல்லிட்டு தெரியுது. பட் ஏதோ ஒரு எதிர்தரப்பு அப்படிங்கிறது வலுவான ஒரு கூட்டணி இல்லாமல் இருந்த சூழலா இருந்தது. இப்ப அதிமுக மீண்டும் வரணும் அப்படின்னாக்கா அவங்கள்ட்ட ஒரு வலுவான கூட்டணி இருக்கும். சோ அந்த வெற்றிடம் என்பது தற்போது ஏற்பட்டிருக்கிறது. அதற்காக தான் PMK BJP alliance அப்படிங்கிறது அந்த வெற்றிடத்தை நிரப்ப போகிறது. அவர்களுடைய பிரச்சாரம் மிக மிக தெளிவாக இருக்கும். யார் எந்த ஊழலை செய்தார்கள், போதை கடத்தலாக இருக்கட்டும் அல்லது பல்வேறு இடர்பாடுகள் பிரச்சனைகளாக இருக்கட்டும், இதையெல்லாம் பர்ஃபெக்டான டேட்டாவை வச்சு இந்த பிரச்சாரத்தை மேற்கொள்ள போறாங்க. இது மக்கள் மத்தியில தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அந்த தெரியறத அவங்களுக்கு நினைவுபடுத்தி அதை வந்து வாக்கா மாத்துறதுக்கான முயற்சிகள் நடந்துட்டு இருக்கு.
ரொம்ப நன்றி சார். எங்களுடைய பல்வேறு கேள்விகளுக்கு எங்களுடைய அரங்கத்திற்கு உங்களுடைய வருகையால் விடைகள் கிடைக்கப்பெற்றன. நன்றி சார்.
நன்றி சார், நன்றி.